சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO விதிகள் மாற்றம், ஓய்வூதிய விநியோகம் முதல் பிஎஃப் உறுப்பினர்கள் வரை முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO உறுப்பினர் சுயவிவர புதுப்பிப்புகளை எளிதாக்கியுள்ளது. ஆதார் சரிபார்க்கப்பட்ட யூஏஎன்களுக்கு ஆவணங்கள் தேவையில்லை. மேலும் பிஎஃப் கணக்கு பரிமாற்றங்கள் நெறிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஓய்வூதிய விநியோகத்திற்கான சிபிபிஎஸ்ஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO உறுப்பினர் சுய விவரங்களை புதுப்பிப்பதற்கான அதன் நடைமுறைகளை எளிதாக்கியுள்ளது. மேலும் ஆதார் சரிபார்க்கப்பட்ட யூனிவர்சல் கணக்கு எண்கள் அதாவது யூஏஎன்கள் கொண்ட உறுப்பினர்கள் இப்போது துணை ஆவணங்கள் தேவையில்லாமல் தனிப்பட்ட விவரங்களை நேரடியாக மாற்றலாம். இந்த விவரங்களில் பெயர், பிறந்த தேதி, பாலினம், தேசியம், பெற்றோர் மற்றும் திருமண நிலை, வாழ்க்கை துணை தகவல் மற்றும் வேலைவாய்ப்பு தேதிகள் ஆகியவை அடங்கும். இருப்பினும் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன் வழங்கப்பட்ட யூஏஎன்களில் சில புதுப்பிப்புகளுக்கு முதலாளி சரிபார்ப்பு இன்னும் தேவைப்படலாம். உறுப்பினர்கள் வேலைகளை மாற்றும் போது பிஎஃப் கணக்குகளை மாற்றுவதற்கான ஒரு நெறிப்படுத்தப்பட்ட செயல்முறையை EPFO அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரவின்படி ஆன்லைன் பரிமாற்ற விண்ணப்பங்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் முந்தைய அல்லது தற்போதைய முதலாளிகள் மூலம் ரூட்டிங் செய்வதை தவிர்க்கலாம். மேலும் யூஏஎன்கள் ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் மற்றும் பெயர், பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற தனிப்பட்ட விவரங்கள் உறுப்பினர் ஐடிகளில் பொருந்தினால் ஒரே யூஏஎன் அல்லது வெவ்வேறு யூஏஎன்களின் கீழ் உறுப்பினர் ஐடிகளுக்கு இடையிலான பரிமாற்றங்கள் இதில் அடங்கும். மேலும் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன் வழங்கப்பட்ட யூஏஎன்களை உள்ளடக்கிய இடமாற்றங்கள் விவரங்கள் ஆதார் முதல் சரிபார்க்கப்பட்டதாகவும் சீரானதாகவும் இருந்தால் இதே போன்ற விதிகளை பின்பற்றுகின்றன. ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட எஸ்ஓபி பதிப்பு த்ரீ பாயிண்ட் ஜீரோவை மாற்றி அமைத்து கூட்டு அறிவிப்பு அதாவது ஜேடி செயல்முறைக்கான புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை EPFO வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் உறுப்பினர்களுக்கான வகைப்பாடு முறையை அறிமுகப்படுத்துகின்றன, செயல்முறையை நெறிப்படுத்துகின்றன. அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஆதார் சரிபார்க்கப்பட்ட யூஏஎன்களுடன் இணைக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஜேடி கோரிக்கைகளை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். மேலும் இந்த தேதிக்கு முன் வழங்கப்பட்ட யூஏஎன் எண்களை கொண்டவர்களுக்கு விவரங்கள் ஆதார் பதிவுகளுடன் பொருந்தினால் கோரிக்கைகளும் ஆன்லைனில் இருக்கும். ஆதார் சரிபார்க்கப்படாத யூஏஎன் எண்கள், யூஏஎன் எண்கள் இல்லாத உறுப்பினர்கள் அல்லது இறந்த உறுப்பினர்களுக்கு உடல் சமர்ப்பிப்புகள் தேவை. இந்த மாற்றங்கள் செயல்திறனை மேம்படுத்துவதையும் ஆவணங்களை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் EPFO தேசிய கொடுப்பனவு கழகம் அதாவது என்பிசிஐ வழியாக ஓய்வூதிய விநியோகத்தை எளிமைப்படுத்த சிபிபிஎஸ்ஐ செயல்படுத்தியுள்ளது. இந்த அமைப்பு வங்கி அதிகார வரம்புகள் காரணமாக பிபிஓ பரிமாற்றங்களுக்கான தேவையை நீக்குகிறது. மேலும் யூஏஎன் கேஒய்சி உடன் இணைக்கப்பட்ட எந்த ஒரு திட்டமிடப்பட்ட வணிக வங்கி கணக்கிற்கும் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை இப்போது செய்யலாம். இது முரண்பாடுகளை குறைக்கிறது.
சிபிபிஎஸ் செயல்பாடுகளை கையாள பிராந்திய அலுவலகங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பிப்புகளை செயல்படுத்த புதிய ஓய்வூதிய உத்தரவுகளுக்கு ஆதார் பதிவு கட்டாயமாகும். மேலும் இபிஎஸ்ஸின் கீழ் அதிக ஓய்வூதிய விண்ணப்பங்களை செயலாக்குவதற்கான புதிய உத்தரவுகளை EPFO வெளியிட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் ஓய்வூதியங்களின் சீரான கணக்கீடு, விலக்கு அளிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கான அறக்கட்டளை விதிமுறைகளுக்கு இணங்குதல் மற்றும் நிலுவைத் தொகை வசூல் மற்றும் நிலுவைத் தொகைகளுக்கான தெளிவான நடைமுறைகளை உறுதி செய்கின்றன. இந்த புதுப்பிப்புகள் வெளிப்படைத்தன்மையையும் சட்ட கட்டமைப்புகளை பின்பற்றுவதையும் பராமரிக்கும் அதே வேளையில் செயல்படுத்தலை தரப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.